திருச்சிற்றம்பலம் திருவாசகம் பதிகம் ஐம்பது ஆனந்த மாலை சிவானுபவ விருப்பம் திரு தில்லையில் அருளியது சிவா திருச்சிற்றம்பலம் மின் நேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்ற எல்லாம் கல் நேரணைய மணக்கடையாய் கழிப்புண்டு அவல கடல் வீழ்ந்த என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே என்னாலறியா பாதம் தந்தாய் அறியாதே கேட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாயடிமைக்கு ஆரென்பேன் பல்நாள் உன்னை பணிந்தே பழைய அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டிங்கு நோய்க்கு விருந்தாயே சீலம் இன்றி இன்றி அறிவு இன்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானே கொடியேன் என்றோ கூடுவதே கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே, கொடுமானரகத்து அழுந்தாமே காத்தாட்கொள்ளும் கோருமணியே நடு ஆயினில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே, தாயாய் முலையை தருவானே தாரா தொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பினிதான் நல்குதியேன் தாயே என்றுன் தாளடைந்தேன் தயானி என்பால் இல்லையே நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோம் கோவே அருள வேண்டாவோம் கொடியேன் கெடவே அமையோமே ஆவாய் விடில் என்னை அஞ்சேல் என்பாரோதான் சாவார் எல்லாம் வோ தக்கவாரன்று என்னாரோ தேவே தில்லை நடமாடி திகை தேனினிதா தேற்றாயே நரியை குதிரை பரியாக்கி, ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துரையாய் அரிய பொருளே அவினாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அரியேனே அறிய பொருளே அவினாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அரியனே சிவா திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி காவாய்க் கனக திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி வா